என்னைக்குமே தேவனை விசுவாசிச்சு அவரை மறுதளிக்கிறவனுக்கு தான் அடி ஜாஸ்தி. தெரியாம இன்னும் உள்ள வராம இருக்கா பாத்தீங்களா, அவனுக்கு இரக்கத்தை அனுப்புவார் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்னு பன்னிரெண்டாவது வசனம்.
ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும்
ஆகையால் சத்தியத்தை விசுவாசியாமல் அநீதியில் பிரியப்படுகிற யாவரும் ஆக்கினைக்குள்ளாகும்படிக்கு
ஆக்கினைக்குள்ளாகும்படிக்கு அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக
அவர்கள் பொய்யை விசுவாசிக்கத்தக்கதாக
கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார்.
என்ன செய்வாராமா?
கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு.
கொடிய வஞ்சகம். நீங்க இந்த சத்தியத்தை விசுவாசிக்காம மறுபடியும் மறுபடியும் சபைகளுக்கு போய் கண்ட இடத்துல போய் பொய்யவே விசுவாசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, ஏன்னா உங்களாலதான் நல்ல சுவிசேஷத்தை கண்டுபிடிக்க முடியலையே. கிறிஸ்துவ சொன்னாரு, ஒரு சுவிசேஷகர் நம்ம ஊருக்கு வந்தாரு, நம்மள எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள மாட்டினாரு, அதெல்லாம் ஓகே, அதோட போதுமான பத்தாது. குழந்தைக்கு தாய்ப்பால் மட்டும் போதுமா? அதுக்கப்புறம் மாட்டுப்பால் கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் சாப்பாடு கொடுப்பீங்க, அப்புறம் காய்கனி, அப்புறம் பழம், அதுக்கப்புறம் எலும்பு கறி கொடுப்பீங்களா இல்லையா? அப்ப சுவிசேஷகர் வந்தாரு, ஊருக்குள்ள வந்தாரு, சத்தியத்தை சொன்னாரு, கிறிஸ்துவனா மாட்டினாரு, போதும். அவர் என்ன சொன்னாலும் கரெக்ட். இதுதான் உங்களுடைய தப்பு, இங்கதான் தப்பு பண்றீங்க. அப்ப நீங்க என்ன செய்யணுமா? பொய்ய மறுபடியும் மறுபடியும் விசுவாசிச்சு கொண்டு இருக்கிறதுனால தேவனே உங்களை என்ன தெரியுமா செய்யறாரு? என்ன செய்யறாரு? என்ன செய்யறாருன்னு போட்டிருக்காங்க. கொடிய வஞ்சகத்தை தேவன் அவர்களுக்கு அனுப்புவார். கொடிய வஞ்சகம் யாருக்கு? அந்தி கிறிஸ்துக்களா மாறி நின்று இருக்கோம் இல்லையா, நமக்கு. அப்போ கிறிஸ்துவ தெரியாதவங்களுக்கு என்னாச்சு பாஸ்டர்? இரக்கத்தை அனுப்புவார். ஹல்லேலூயா. என்னைக்குமே தேவனை விசுவாசிச்சு அவரை மறுதளிக்கிறவனுக்கு தான் அடி ஜாஸ்தி. தெரியாம இன்னும் உள்ள வராம இருக்கா பாத்தீங்களா, அவனுக்கு இரக்கத்தை அனுப்புவார் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.